வர வர என் பொண்ணுங்க இந்த மாதிரி ரெசிபியை யூடியூப்பில் இல்லை இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் பார்த்தா கூட டென்ஷன் ஆயிடுறாங்கங்க. எங்கே நான் அதை அடுத்த நாளே பண்ணிடுவோணும்னு சொல்லிட்டு. இருந்தால் கூட அவங்க வீட்டில் இல்லாத டைமாக இந்த ரெசிபியை நான் ட்ரை பண்ணேன். இந்த ரெசிபி நான் வேறு எங்கேயும் பார்க்கலங்க. மெட்ராஸ் சமையல் ஸ்டெஃபியோட ரெசிபி தான். நமக்கே எல்லா சமையலும் தெரிஞ்சிருக்கணும் அவசியம் கிடையாது. எனக்கு தெரியாத விஷயங்களை ஒன்று ரெண்டு அம்மா கிட்ட கேட்டுக்குவேன். அப்படி இல்லைனா யூடியூப் இன்ஸ்டால வீடியோஸ்லாம் பார்த்துக்குவேன். இப்போ வர புது புது ஐட்டம்லாம் கூட பேரும் தெரியாது ஊரும் தெரியாதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வருதா, ஸோ அதெல்லாம் கூட நம்ம வீடியோஸ் பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். பட் இது வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஐட்டம் தான். ஆனால் நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாதுங்க. அதனால இன்னைக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி மாவு எடுத்து நல்லா வறுத்துட்டு பீனட்டையும் வறுத்து அது கூடவே வந்து ட்ரை கிரேப் சேர்க்கணும்னு சொன்னாங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த ரெசிபியில். ஏன்னா ராகி உருண்டையில் வந்து ட்ரை கிரேப் சேர்த்து அரைப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் அவங்களோட ரெசிபியில் அது இருந்துச்சு. அதனால சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ பீனட்டு, ட்ரை கிரேப்ஸு, வெல்லம் இது மூணையும் அரைச்சிட்டு அது கூட ஏலக்காயும் போட்டு அரைச்சி அதுலேயே ராகி மாவையும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுட்டு நெய் ஊற்றி இந்த மாதிரி பிடிச்சோன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பொண்ணுங்க வழக்கம் போல் சிணுங்குனாங்க. ஆனால் எப்படியோ சாப்பிட வச்சுட்டேங்க.